எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் வருத்தம், எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் குறை காண்றாங்க. ஒரு 10 நிமிஷம் சந்தோஷமாக இருந்தால் 15 நிமிஷம் நம்ம அழுவ வேண்டியதாக இருக்குது. 10 நிமிஷம் ஒருத்தவன்ட்ட சிரித்து பேசோம்னா அந்த நாளே நம்மளை நாறிடுது. ஏண்டா நம்ம சிரித்தா ஏண்டா ஆண்டவனுக்கே பிடிக்க மாட்டேங்குது? நம்ம சந்தோஷமாக இருந்தால் ஏண்டா ஆண்டவனுக்கே பிடிக்க மாட்டேங்குது? ஆண்டவனுக்கே பிடிக்கலன்னா அடுத்த வீட்டுக்காரனுக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் ஏன் நம்ம பக்கத்தில் இருக்கிற திராவிகளுக்கும் எப்படிடா பிடிக்கும்? இப்படி மனக்கேள்விகளை கேள்வியால் எழுப்பி கொண்டு அம்பு விட்டு கொண்டு இருக்கக்கூடிய என் Kadaga Rasi சொந்தங்களை எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள். கவலைப்படாதீங்க. உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் நல்ல விடை கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். உங்கள் ஜாதகம் மீண்டும் பேசப்போகுது. உங்கள் ஜாதக புத்தகத்தை புதுசாக வடிவமைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வீக்காக இருந்தாலும் சரி, எந்த கிரகம் பேசாமல் இருந்தாலும் சரி, எந்த கிரகம் உங்களுக்கு பலன் கொடுக்காமல் இருந்தாலும் சரி, எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய டைம் ஆரம்பம். கடவுளே உங்களுக்கு சல்யூட் அடிக்கக்கூடிய டைம் ஆரம்பம். ஏன்னா கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமா, எத்தனை திட்டங்களை போட்டு எத்தனை சட்டங்களை போட்டு எல்லாமே குலாப்ஸ் இல்லையா? எல்லாம் பாதியிலே புட்டுக்கிட்டு போயிடுது. முழுசா ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியல ராஜா, முழுசா ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியல. நாளைக்கு சந்தோஷம் வரும், நாளானைக்கு சந்தோஷம் வரும், எங்கே இருக்கு சந்தோஷம் அப்படின்னு பார்த்து பார்த்து வெறுத்து போன என் உறவுகளே, ஒரு வெறுப்புல தான் நமக்கு நன்மை நடக்கும். கான்ஃபிடென்ட் லெவல் அதை மட்டும் குறையாம பார்த்துக்கணும் கடகராசிக்காரர்கள். இவ்வளோ சிரமப்பட்டுட்டோம், கஷ்டப்பட்டுட்டோம், விடியாமையா போயிடும், விடியும். இந்த நம்பிக்கையை தான் முதல்ல மனசில் வைக்கணும். இப்போ நீங்கள் என்ன திட்டலாம், ஆமாய்யா இதே நம்பிக்கையை தானே ஐயா நான் ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்பிக்கை வைக்கிறோம், அதை முழுசாக நம்மளை யாருன்னு தெரியாமே நம்பிக்கை வைக்கிறோம். என் கடகராசிக்காரர்கள் முதல்ல நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சிக்க வேண்டியது, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போகிறீங்க. என்ன கேள்வினா, நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்க அப்படின்னு முதல் கேள்வி கேளுங்க. இப்போ கேட்குறீங்களா, நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்க? இந்த படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? இந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்களா? இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? இந்த அரசியலில் இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்களா?
கலைத்துறையில் இந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்களா? புகழ் பெறணும்னு ஆசைப்பட்டீங்களா? என்ன கேள்வி? அந்த கேள்வி வைங்க. வச்சுட்டு அப்படியே திரும்பி இந்த கையை பார்த்து உங்களை பார்த்து கேளுங்க, இதுக்கு நான் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கிறேன், எந்த அளவுக்கு இப்போ நான் தயாராக இருக்கிறேன், எந்த அளவுக்கு நான் இப்போ ரெடியாக இருக்கிறேங்கிறத கேள்வி கேளுங்க. பதில் வராது. ஏன்னா கனவு கரெக்ட், கனவு கரெக்டு. ஆனால் பல பேர் நம்மளை குழப்பினதுனால அந்த கனவுக்கிட்டேயே நம்மளால் போக முடியலை, அதனால செதஞ்சு போயிடுறோம். முந்த மொட்டு வைக்கும், அப்புறம் அப்படியே கருகிடும். மொட்டு வைக்கும், கருகிடும், ஆனால் மொட்டு வைக்கும். இதுதான் கடகத்தோட நிலைமை. பூக்களை பூக்க விட மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் சொந்தக்காரன், ஒரு பக்கம் தெரிஞ்சவன், ஒரு பக்கம் அறிஞ்சவன், ஒரு பக்கம் நம்மளை நம்பிக்கைங்கிற பேரில் மோசடி பண்ணுறவன், பல பிரச்சனைகள் இருக்கு. எல்லாரையும் சமாளிக்கிறீங்க நீங்க. ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, யாரு வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், அவங்க உங்க நல்லதுக்கு சொல்றதாகவே நினச்சிக்கிங்க. ஆனால் உங்களை நீங்கள் முதல்ல கனெக்ட் பண்ணி பாருங்க. எனக்கு அந்த திறமை இருக்கா? நான் இவ்வளவு நாள் அவன் சொன்னதை வச்சு தான் சார் வண்டி ஓட்டியிருக்கிறேன், எனக்கே அந்த திறமை இல்லைன்னு இப்போதான் சார் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு பதில் வரும். இப்போ அந்த திறமை இப்போ கெட்டு போகலை, நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்க போகுது. ஏன்னா ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் நீங்கள் அதை நினச்சிங்க. ஒரு ஜோதிடத்தில் ஒரு விஷயம் இல்லைன்னா அதை நினைக்கவே முடியாது. உங்கள் மனசில் ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலே அது ஜாதகத்தில் இருக்கு, உங்கள் கட்டத்தில் இருக்கு ஐயா, கட்டத்தில் இருக்கு. ஆனால் சரியா பிளானை போடலை, அதனால தான் என்ன பண்ணுது, பூக்குத. நம்ம செடி வந்து கருகி போகலை, செடி இருக்கு, செடி உயிரோடு இருக்கு, அரும்பு வருது, மொக்கு வருது, பூக்க மாட்டேங்குது, கருகி போயிடுது. செடியே கருகி போனால் நம்ம பிரச்சனை இல்லை, அப்போ யோசிக்கலாம். செடி இருக்கு. அப்போ இன்னிலிருந்து இந்த 5 வருஷம், இந்த 5 வருஷத்தில் என்ன நடக்கணும்னு முடிவு பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் இது வரைக்கும் கடந்த 5 வருஷத்தில் நடக்காத அத்தனை முயற்சி இப்போ நடத்த போகிறோம். இதுக்கு நம்ம முயற்சி, இந்த முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். Kadaga Rasi யை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு குரு பலன் இருக்குது. பெரிய மனுஷங்க, நல்ல நண்பர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. யாரோ ஒரு நல்ல நட்பால், ஒரு நல்ல மனிதரால் உங்களுக்கு ஒரு காற்று கண்டிப்பாக வீசும். நீங்கள் நம்புங்க. அதுக்கு முன்னாடி உங்களை கேள்வி கேளுங்க, நான் யார்? Who I am? நான் இதுக்கு எலிஜிபிளா? நான் இதுக்கு தகுதியானவரா? நான் இதுக்கு தகுதியானவளா? கேளுங்க. இந்த தகுதியை வளர்த்துக்க நான் என்ன செய்யணும்? ஏதோ ஒன்று மிஸ் பண்ணியிருக்கிறேன், அது என்ன?
ஏதோ ஒன்று மிஸ் பண்ணியிருக்கோம், அதை மட்டும் கண்டுபிடிங்க. இப்போ கண்டுபிடிச்சிட்டு இன்னைக்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்து, எப்போ கண்டுபிடிக்கிறீங்களோ அப்போ உங்கள் ஜாதகத்தை எடுங்க. ஜாதகத்தை எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு கோயில் போங்க. குலதெய்வத்திட்ட கொண்டு வைங்க. நல்ல எண்ணெயை தேய்ச்சி குளிங்க. குளிச்சுட்டு குலதெய்வம் கோயில் போங்க. கொண்டு போய் ஜாதகத்தை வைங்க. இந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ தான் மாற்றி கொடுக்கணும். இப்போ நான் தெளிவாயிட்டேன். யார் சொல்லணும்? Kadaga Rasi சொல்லணும். நான் தெளிவாயிட்டேன், என் கோலை முடிவு பண்ணிட்டேன். என்கிட்ட இந்த பிரச்சனை இருந்தது, அதனால தான் இந்த கோலுக்குள்ளே என்னால் போக முடியல. நான் சில பேரை நம்பிட்டேன், அதனால தான் நான் இந்த இடத்துக்குள்ளே அடைய முடியல. நான் இப்போ தவறி நிற்கிறேன், ஆனால் விழிச்சுக்கிட்டேன், விழிப்புணர்வு வந்துட்டு, அதனால நான் ஜெயிக்க போகிறேன்ற முடிவோட உன் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு குலதெய்வத்திட்ட கேளுங்க. அப்புறமா உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டுங்க. இஷ்ட தெய்வம்னா யார்? முருகபெருமான், துர்க்கை, அவங்க தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வத்தை சிவன். ஒரு பெண்மணி கூட கேட்டாங்க, கல்யாணம் ஆனவங்க ருத்ராட்சம் போடலாமான்னு. தாராளமாக போடலாம். நீங்கள் சிவனை வணங்குங்க. Kadaga Rasi பிள்ளைகளுக்கு சந்திரனுக்கும் அவ்வளோ பவர் உண்டு. அப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரர்கள் சிவனை கும்பிட்டுட்டு இப்போ ஜாதகத்தை எடுத்து பாருங்க. நிச்சயமா சொல்றேன், தோஷம் இருந்தது, பரிகாரம் வேணும்னு நினைச்ச பிள்ளைங்க கூட அதை ஜாதகத்தை எடுத்து தோஷம் இல்லைன்னு பார்க்க ஆரம்பிங்க. உங்க கிரகங்கள்லாம் உங்களுக்கு நல்லது செய்யும். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், பரிகாரம் செய்து தோஷத்தை நீக்க வேண்டாம். முதல்ல நான் என்னமோ ஒன்று தப்பு பண்ணியிருக்கிறேன், ஏதோ ஒன்று என்கிட்ட மைனஸ் இருக்கு, அதை நான் மாற்றணும்னு நீங்கள் முடிவு பண்ணிடுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஓகே பண்ணிடும். இந்த பிரபஞ்சம் ஓகே பண்ணிடும். சார் எனக்கு பெரிய பிரச்சனையே தூக்கம் சார். தூக்கத்தை மாற்று, உன் துக்கம் துறையும், துக்கம் டோட்டலி காலி ஆகிடும். சார் எனக்கு பெரிய பிரச்சனையே நான் ஒரு சந்தோஷத்தை ரொம்ப தூரம் போக நினைக்கிறேன் சார். வேண்டாம், சந்தோஷத்தையும் சாப்பாட்டையும் கம்மி பண்ணு. இது வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். சந்தோஷத்தையும் சாப்பாட்டையும் கம்மி பண்ணணும். 3 மணி நேரம் படம் பார்க்குற நம்ம ஒரு காலத்தில் 3.5 மணி நேரம் 4 மணி நேரம் ஓடுனது படம். இப்போ என்னாச்சு? 1.5 மணி நேரத்தில் ஓடுனா படம் ஒரு ஹிட் ஆகுது. 7 நிமிஷம் 8 நிமிஷம் ஓடின பாட்டு இப்போ 4 3.5 நிமிஷத்தில் பாட்டு ஓடுது. எல்லாத்தையும் குறை. வாழ்க்கை டைமிங் இருக்குது, இனிமேல் டைமிங் படி வேலை ஆரம்பிப்போம். இவ்வளவுதான் Kadaga Rasi பிள்ளைகளா, உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். ராஜா நான் யார், who I am அப்படிங்கிற கேள்வியை முதல்ல கேளுங்க. உங்களை மாத்துங்க. உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கிளியர் பண்ணுங்க. கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பலம் ஏற்பட போகிறது. உங்க வாழ்க்கையில் இருக்கிற தோஷங்கள் விலக போகுது. இந்த ஒரு கேள்வி கேட்கறதுனால ஜாதகமே மாறும்.
ஆனால் அதே நேரத்தில் என் ஜாதகம் தான் சார் எனக்கு மைனஸ்ஸு, எனக்கு இந்த கிரகங்கள் தான் சார் மைனஸ்ஸு, இது வேண்டாம். நம்ம இது வரைக்கும் ஏதோ ஒரு கணக்கை தப்பாக போட்டுட்டோம், யாரோ சில பேர் சொன்னதை கேட்டு நம்பிட்டோம், சில பேர் நம்மளை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, அன்புக்கு கட்டுப்பட்டுட்டோம். உண்மை அதுதான், ப்ராமிஸ் அதுதான். நம்மளா கனவை ரொம்ப அதிகமாக ஏற்படுத்தி வச்சுட்டோம். இப்போ அதுக்கு ஒரு முடிவு பண்ணுறோம், ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம் ப்ரோ, ஃபுல் ஸ்டாப் வைக்கிறோம். இதை மட்டும் ஃபுல் ஸ்டாப் வச்சிருங்க. உங்கள் கனவு நீங்கள் முடிவு பண்ணுங்க. இனிமேல் நான் இதை செய்ய போகிறேன், இது எனக்கு நடக்க போகுது, இதை யார் நடக்கலேன்னு சொன்னாலும் நம்பாதீங்க. யார் சொன்னாலும் சரி, உங்கள் பேரண்ட்டே சொன்னாலும் நீ இதுக்கு உருப்பட மாட்டடா, நீ இதுக்கு வரமாட்டேன்னு சொன்னாலும், அப்பா நான் வருவேன்ப்பா, அம்மா நான் வருவேன், என்னால் முடியும், இவ்வளோ நாள் இந்த தப்பை நான் பண்ண அதனால் வர முடியல, எனக்கே நான் உணர்ந்துட்டேம்மா, இனிமேல் நான் செஞ்சு காட்டுறேம்மா அப்படின்னு கடின உழைப்பு. கடின உழைப்புனா ஒன்றுமே இல்லை, செய்கிற ஒர்க்கை டெய்லி பண்ண போகிறோம், அவ்வளவுதான். அதுக்கு பேர் தான் கடின உழைப்பு. டெய்லி அதோட கனெக்ட் ஆக போகிறோம். எந்த கோயிலுக்கு போக வேண்டாம், ஒரு தவமாக இருப்போம். உள்ளூரில் இருக்கிற கோயிலுக்கு போங்க, உள்ளூர் இருக்கிற முருகனை பாருங்கள், உள்ளூர் இருக்கிற துர்க்கையை பாருங்கள். நீங்கள் திருச்செந்தூர்லேருந்து திருப்பதியிலேருந்து எல்லா சாமிக்கும் கனெக்ட் பண்ணுங்க. நான் இதை ஜெயித்த பிறகு உன்னை வந்து பார்க்குறேன் சொல்லுங்கள். நான் ஜெயித்த பிறகு டூர் போங்க, டூராக கோயிலுக்கு போங்க, அது வேறு விஷயம், ஜாலியாக இருங்க, அதிலெல்லாம் நான் தடையில்லை. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பிறகு தான் எனக்கு வாழ்க்கை ஆரம்பிக்கும்னு நினைக்காதீங்க. அது யாராவது ஒருத்தவங்களுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, நடந்திருக்கும், அது அவனுக்கு நடந்திருக்கும். உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டால் உங்களுக்கு ஏதோ ஒன்று நீங்கள் செய்யணும். அவன் அதை செஞ்சிருப்பான், அவன் நேரம் அதை செய்யாமல் நம்ம இருப்போம். அதனால தான் இப்போ நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. நம்மக்கிட்டேயே பக்தி ஏன் குறையுது, பக்தியில் இருக்கிற நமக்கு ஏன் பக்தி மேலே ஒரு கோபம் வருதுன்னா, சரியான ஒரு சூழ்நிலையை நம்ம இன்னும் பார்க்க முடியல, நம்மளை குழப்பிடுறாங்க. கான்ஃபிடென்ட்டாக இருங்க ப்ரோ, கான்ஃபிடென்ட்டாக இருங்க சிஸ்டர்ஸ். உண்மை அதுதான். உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் குறையவே கூடாது. உங்களை நீங்கள் குறைச்சி எடை போடாதீங்க. உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் வரக்கூடிய நேரம். உங்கள் வார்த்தையில் அவ்வளோ வீரியம் இருக்குது, உங்கள் வார்த்தையில் அவ்வளோ வீரியம் இருக்குது. நீங்கள் யாரையும் சாபம் விடாதீங்க. நீங்கள் ஏதாவது உங்களுக்கு இங்கேருந்து வரும் கோபம், என்ன பேசுகிறோன்னே தெரியாது. அந்த அத்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஐகிரி நந்தினிமே அப்படின்னு சொல்லிட்டு பாடிட்டு போயிட வேண்டிதான். அம்பாளுக்கு வர கோபத்தை விட உங்களுக்கு 3 மடங்கு அதிகமாக வரும். அப்படியே காம் பண்ணுங்க. இந்த நேரம் காம் பண்ணுங்க, ப்ளீஸ் காம் பண்ணுங்க. எதுவுமே யோசிக்காதீங்க. உங்கள் ஜாதகம் மாறப்போகுது, உங்கள் ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், என்கிட்ட என்ன தவறு இருக்குது அதை நான் திருத்த போகிறேன். குலதெய்வமே எனக்கு சாஷ்டாங்கமாக நான் நமஸ்காரம் பண்ணுறேன், எனக்கு நல்லது செய். இந்த ஜாதகத்தை மாற்றி கொடு, ஜாதகத்தை மாற்றி கொடு. அப்படின்னா உள்ளே இருக்கிற கட்டமெல்லாம் மாறாது. நல்லா கவனிச்சிங்க. எந்த கிரகம் உங்களுக்கு வீக்காக இருக்கோ அந்த கிரகம் பலப்படும். நான் ஏன்னா நானே மாறிட்டேன். நான் என் எண்ணத்தில் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். காலையில் ஷாம்பு போட்டு குளிக்கிறோம். எதுக்கு குளிக்கிறோம்? தலையில் இருக்கிற அழுக்கு போகும் தான் குளிக்கிறோம். தலையில் இருக்கிற பொடுகு போகும் தான் குளிக்கிறோம். போகுதா இல்லையா?
அதில் இருக்கிற நம்பிக்கை, நம்ம ஜாதகத்தில் ஒரு தோஷம் இருக்குது, நான் மாறிட்டேன்னு முடிவு பண்ணால் தோஷம் மாறிடும். நான் எழுந்துட்டேன்னா பட்டையே எழுந்திருக்கும். சார் தோஷம் இருக்குது சார் ஜாதகத்தில், ராகு கேது தான் சார் என்னை போட்டு படுத்திட்டார் சார். ப்ரோ படுத்தல, பாடத்தை கொடுத்துருக்காரு, இனிமே ஏஞ்சிரு. எத்தனை நாள் தான் படிக்கிறது, படிச்சில்ல பாடம் படிச்சிட்டோம்னா இன்னும் கிடைச்சிருவோம். இந்த பக்குவத்தை கடகராசிக்காரர்கள் ஏற்படுத்திக்கிங்க. உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். Who I am, நீ யார், நான் யார் நீங்கள் கேட்டு பாருங்க. உங்களை கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கிற உண்மைகள் தெரிய வரும். அதை மாற்றுங்க, அதுக்கான வழியை போங்க, உங்கள் லட்சியத்தை அடைய முடியும். என் பிள்ளைகளா, இதை நான் சாதாரணமாக சொல்கிறல. ஏன் இதை சொல்கிறேன்னா, எத்தனையோ பேர் தோல்வியோட விளிம்புலேயே நிற்கிறோம், ஜெயிக்க மாட்டேங்கிறோம். காரணம் என்னென்னா, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்மளே நம்ம மட்டம் தட்டிக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னா, போலியாக நம்மளை பாராட்டுறாங்க, போலியாக நம்மளை சந்தோஷம் பார்க்குறாங்க, உண்மையாக யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதுலேயே விரக்தி ஆயிடுறோம். இப்போ உண்மையாக பார்க்க வைக்கணும்ப்பா, நம்மளை எல்லாரையும் திசை திருப்ப வைக்கணும்ப்பா. வைக்கலாமா? நடக்கும், நம்புங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.